இந்த காணொளியில நாம மூணின் கீழ் அஞ்ச தசமத்துல எழுத முடியுமான்னு பாப்போமா? இந்த காணொளியை நீங்க கொஞ்சம் நிறுத்திட்டு உங்களாலேயே இதை செய்ய முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வேணும்னா நான் இங்க ஒரு குறிப்பு தர்றேன். பின்னத்தோட தொகுதி அஞ்சுக்கு பதிலா பத்தை வைக்க முடியுமா? முயற்சி செஞ்சு பாருங்களேன். இதை மாத்தி பின்னத்தோட தொகுதியில பத்து இருக்கிற மாதிரி நான் எழுத போறேன். இதை பார்த்தீங்கன்னா இது அஞ்சு. இதை நான் ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படின்னு சொல்றேன். இதை நான் அப்படியே அழகா ஒரு நகல் எடுத்து ஒட்ட போறேன். ஆ, இது ரெண்டின் கீழ் அஞ்சு, இது மூணின் கீழ் அஞ்சு, இது நாலின் கீழ் அஞ்சு, இது அஞ்சின் கீழ் அஞ்சு. அப்படி இல்லைன்னா ஒரு முழு பகுதின்னு சொல்ல முடியும். இப்போ இந்த அஞ்சு பகுதிகளில் மூணு பகுதிகளுக்கு நாம நிறத்தை கொடுக்கலாம். மூணின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது என்னன்னு நாம கொஞ்சம் யோசிக்கணும். சரி, இதுக்கு நான் மஜந்தா வண்ணத்தை தேர்ந்தெடுக்கிறேன். இது ஒன்னின் கீழ் அஞ்சு, அப்புறம் இது ரெண்டின் கீழ் அஞ்சு, அப்புறம் மூணின் கீழ் அஞ்சு. இப்போ இதை எப்படி மூணின் கீழ் அஞ்சு அப்படின்னு எழுதாம பத்துல எழுதுறது? இப்ப நாம முழு பகுதியை பத்தா மாத்துவோம். இதுக்கு சுலபமான ஒரு வழி இருக்குது. ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டின் கீழ் பத்துன்னு ஆகுது. இதை நான் இப்படி செய்கிறேன். இப்படி செய்யும்போது ரெண்டு பங்கு பகுதிகள் கிடைக்குது. இதையே நாம வேற வழியில கூட யோசிக்க முடியும். பகுதியை ரெண்டால பெருக்கும்போது பத்து பகுதிகள் ஆயிடுது. ஒவ்வொரு பகுதியும் பத்துல ஒன்னு. அப்புறம் இந்த மூணு பகுதிகள் இரட்டிப்பாகுது. அதாவது வண்ணத்துல உள்ளவையும் இரட்டிப்பாகுது. ஏன்னா அவைகள் ரெண்டால பெருக்கப்படுது இல்லையா? இங்க தொகுதியும் பகுதியும் ரெண்டால பெருக்கப்படுது. ஆனா இது ஒரு பொது கருத்தை தருது. முதல்ல ஒன்னின் கீழ் அஞ்சை பத்தி மட்டும்தான் பேசினோம். இப்ப நாம இத ரெட்டிப்பா ஆக்குனதுனால ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டின் கீழ் பத்துன்னு ஆயிடுது. ஒன்னின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ஒன்னின் கீழ் பத்துன்னு ஆயிடுச்சு.
இங்க இருக்கக்கூடிய இவை எல்லாமே பத்தோட பாகம். மூணும் ரெட்டிப்பாகி மூணின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ஆறின் கீழ் பத்துன்னு ஆயிடுச்சு. இதை நான் இங்க எழுதுறேன். மூணின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ஆறின் கீழ் பத்துக்கு சமம். ஏன் இந்த ஆர்வம்? ஆ, இது ஆறின் கீழ் பத்து தான். ஆறு முறை ஒன்னின் கீழ் பத்து அப்படின்னா ஆறு பெருக்கல் ஒன்னின் கீழ் பத்து. இப்போ ஆறு முறை ஒன்னின் கீழ் பத்தை வேற எப்படி குறிக்க முடியும்? தசமத்துல குறிக்கலாமே. பத்துல எத்தனை அப்படின்னு பார்க்கும்போது தசமத்துல எழுதும்போது முதல்ல பூஜ்ஜியத்தை குறியிடணும், அப்புறமா தசம புள்ளி, அதுக்கு அடுத்து வர்றது தான் பத்தோட இடம். தசம புள்ளியோட இடம் ஒன்றாம் இடம். தசம புள்ளியோட வலது பக்கம் பத்தாவது இடம். இதுதான் பத்தாவது இடம். இப்போ இங்க எத்தனை பத்துகள் இருக்குது? பத்துல ஆறு பத்துகள் இருக்குது. இதை நாம இப்படி எழுதலாம், பூஜ்ஜியம் புள்ளி ஆறு. சரியா வந்துடுச்சா? அதை நானு எழுதுறேன். ஆறின் கீழ் பத்து அப்படிங்கிறது பூஜ்ஜியம் புள்ளி ஆறுக்கு சமம். அவ்வளவுதான், நாம கணக்கை முடிச்சிட்டோம். அதாவது பின்னத்தை தசமத்துல வெளிப்படுத்திட்டோம். பூஜ்ஜியம் புள்ளி ஆறு அப்படிங்கிறது ஆறின் கீழ் பத்துக்கு சமம். அப்படி இல்லைன்னா மூணின் கீழ் அஞ்சுக்கு சமம்.